liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்டிஏ கூட்டணி ஒரு புறம் வந்து பலமாக ஆயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி ரொம்ப வலிமையான கூட்டணின்னு சொன்னாங்க. இன்றைக்கு எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணிக்கு ஒரு சிக்கலை கொடுக்குறாங்க. இரட்டை இலக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி சிக்கலை கொடுக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக காங்கிரஸ் வந்து ரொம்ப ஆரம்பத்திலிருந்தே திமுகவுக்கு பல்வேறு சிக்கல்கள் கொடுத்தாங்க. இப்போ வந்து தவெக சார்பில் வந்து எழுபது தொகுதி, ஐந்து அமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கெடு கொடுத்துருக்காங்களாம். அதை வச்சு திமுகட்ட ரொம்ப அழுத்தம் கொடுக்கறதாக ஒரு தகவல் இருக்குது. திமுக கூட்டணி, இந்த காங்கிரஸ் உடைய அழுத்தம், இதெல்லாம் எப்படி ஸ்டாலின் சமாளிப்பார்? இந்த அரசியல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் கட்சியை சமாளிப்பது ஒன்றும் பெரிய சவாலான காரியம் இல்லை. இது ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அமைய பெற்ற கூட்டணி, காங்கிரசுக்கும் திமுகவுக்குமான கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகம் முரசொலி மாறன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்தது. அன்று முதல் இன்று வரை ஒரே ஒரு தேர்தல் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி இல்லாமல் திமுகவும், திமுக இல்லாமல் காங்கிரசும் தேர்தலை சந்தித்தன. அது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல். அதற்கும் காரணம் திமுக அல்ல. யார் காரணம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் காங்கிரஸை காயப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. காங்கிரஸ் கட்சியையும் உள்ளடக்கிய வெற்றியைத்தான் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சரினுடைய கணக்கு. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் சிலர் தொடர்ந்து சர்ச்சையாகவே பேசுகிறார்களே என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப நீங்க சொன்னீங்க, அந்த பக்கம் ஒரு பேச்சுவார்த்தை, அதை காட்டி இங்க ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்களா, பெரிய சவாலா இருக்கா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு? இந்த அழுத்தத்தை கொடுப்பது யாருன்றதுதான் நீங்க பார்க்கணும். நான் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை சொல்லி வருகிறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சி விவகாரத்தில் திமுக சார்பில் எந்த கருத்தையாவது தெரிவிக்க வைத்திருக்கிறாரா? திமுக ஏதாவது ஒரு மாற்று கருத்தை, அழுத்தமான கருத்தை, காங்கிரஸ் கட்சியினருடைய மனம் நோகும்படியான கருத்தை பேசி இருக்கிறதா? இல்ல. மரியாதைக்குரிய அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்கள் பேசிய போது கூட இங்க மாணிக்கம் தாகூர் எம்பி பேசிய கருத்துக்குத்தான் எதிர்கருத்து வைத்தாரே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக யாருமே பேசவில்லை. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற சிலர் திமுகவுக்கு எதிராக பேசுகிறார்கள். அதை கண்டிக்க வேண்டிய காங்கிரஸ் கட்சி கண்டித்திருக்கிறது என்பதுதான் செய்தி. யாரோ ஒருவர் இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாங்க, அவர் பேர் கூட எனக்கு நினைவுல இல்லை. திடீர் திடீரென தமிழ்நாட்டு அரசியலுக்குள் வந்து மறைகிறார். அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அண்ணன் மாணிக்கம் தாகூர். இப்படிப்பட்டவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டதற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கண்டித்தார் என்கிற செய்தி இப்போதைக்கும் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அவர்கள் சர்ச்சைக்குரிய கருத்தையே பேசுகிறார். இப்ப இதுல ஒரு டிமாண்ட் ஃபேக்டர் இருக்கு.
கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வந்து சமாதானம் அந்த இந்த பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில தான் போய் சந்திச்சாங்க. சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் இதே போன்ற குரல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தானே இருக்கு.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில இதை அடக்க முடியாது சார். காங்கிரஸ் கட்சி தறிகட்டு ஓடுகிற தேர். நான் காங்கிரஸ் கட்சியை குறைத்து மதிப்பிடல. அதே நேரத்துல அந்த கட்சி எப்படி பலகீனப்பட்டு போயிருக்குங்கிறதையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள நடந்தது இல்ல அண்மையில. அதற்கு நான் மானமுள்ள காங்கிரஸ்காரனாக போகலைன்னு ஒரு எம்பி சொன்னார். ஒரு எம்பி பல மாநிலங்களுக்கு மேலிட பொறுப்பாளராக இருப்பவர், நான் வந்து மானமுள்ள காங்கிரஸ்காரனாக போகலன்னா அப்ப மானங்கெட்ட காங்கிரஸ்காரன்லாம் போய் அந்த செயற்குழுல உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்ல வர்றாரா? யாரை இழிவுபடுத்துறாரு? அப்ப இந்த பிரச்சனையே காங்கிரஸ்குள்ள வச்சுக்கிட்டு இது கூட்டணி பிரச்சனைன்னு நாம மாத்த முடியாது. இது காங்கிரஸ் கட்சிக்குள்ளாக இருக்கிற பிரச்சனை. இது காங்கிரஸ் தான் தீர்க்க வேண்டியது. இதுல திமுகவுக்கு எந்த விதமான கணக்குகளும் இல்லை. திமுக இதுல போய் தலையிட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க ரொம்ப அழகா ஒரு செய்தியை கோடிட்டு காட்டினீங்க, ராகுல் காந்தியை கனிமொழி அவர்கள் சந்தித்து பேசியதற்கு பிறகு அப்படின்னு சொல்லி. அங்கேயே பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றுச்சு. இங்க கீழே இருக்கக்கூடிய சலம்பல்கள் இருக்குல்ல, இது தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சில காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பேசுகிற கருத்துக்கள் தானே தவிர, காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்கும்
செல்வ பெருந்தகை சொன்னது போல இது செல்வ பெருந்தகை சொன்னது போல இது பாஜகவுடைய சதியா இருக்குமோ?
நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இருக்கக்கூடாது? ராகுல் காந்தி அவர்கள் ஏன் சார் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். அண்ணா செல்வ பெருந்தகை சொன்ன கருத்துல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறதுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ராகுல் காந்தி தன்னுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகும்போது ஒரு வார்த்தையை சொன்னார். காங்கிரஸ் கட்சிக்குள் ஆர் எஸ் எஸ் ஊடுருவி விட்டது, அந்த ஊடுருவலை என்னால் தடுத்து நிறுத்த முடியவில்லை, நான் எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் சிலர் முட்டுக்கட்டை போடுகிறார்கள்னு சொன்னாரா இல்லையா? அந்த முட்டுக்கட்டை போடுகிறவர்கள் யாருன்னு அவர் அன்னைக்கு சொல்லல. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தரப்புக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத வெட்ட வெளிச்சமாக பாக்குறோம். நீங்க ஒரு விஷயத்தை கணக்குல கொள்ளணும். காங்கிரஸ் கட்சி பெரிய பலம் வாய்ந்த கட்சி தான். ஆனா இன்றைக்கு அது பலம் இழந்து போயிடுச்சு. ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு எலெக்ஷன் ஃபேக்டர் இருக்கு. தேர்தலுக்குள்ள அது ஒரு பங்களிப்பை செலுத்தும். யாரு சொல்றா? சிவகங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ப சிதம்பரத்தினுடைய அருமை மகன் கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு இல்லையா? உண்மை நூறு சதவீதம் நான் இல்லைன்னே நான் சொல்லல. அப்போ காங்கிரசுக்கு வெற்றியை பரிசளிப்பது யார்? தமிழ்நாடு. அதற்கு காரணகர்த்தாவாக இருப்பது யார்? திமுக. இந்த உண்மையை காங்கிரஸ் கட்சி என்னைக்கும் மறக்கவே கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏன் சார் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கூட வர முடியல ராகுல் காந்தியால? ஏன் ராகுல் காந்தியால எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வர முடியல? இப்ப தமிழ்நாட்டுல திமுக அதிமுக சார் அரசியல். திமுக முதலமைச்சர் நாற்காலியை தக்க வைத்தா அதிமுக எதிர்கட்சி தலைவர் நாற்காலியை தக்க வைக்கணும்ல, இதானே சார் செய்தி. அப்ப மாறாக இன்னொரு கட்சி வந்துருச்சுன்னா அதிமுக வீக் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். நாங்க அகில இந்திய கட்சி, எங்களுக்கு தேர்தல்ல ஒரு முகம் இருக்கு, நாங்க தேர்தல்ல வாக்குகளை அறுவடை செய்கிற இடத்துல இருக்கோம், எங்களால் அது முடியும், கண்டிப்பா முடியும். ஆனா அது ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் இடத்துல கூட உட்கார வைக்க முடியாத அளவுக்கு முடியுது. அப்ப ராகுல் காந்தியை எதிர்கட்சி நாற்காலியில் உட்கார வைக்கிற தகுதியை கூட தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது இடங்களை வெற்றி பெற்று அனுப்பியதன் மூலமாக, முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு வெற்றி பெற்று அனுப்பியதன் மூலமாகத்தான் தக்க வைக்க முடிஞ்சதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இது யாரால நடந்தது? திமுக இல்லாம நடந்துருச்சா?
திமுக இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ராகுல் காந்தி அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பாரா? புரோட்டோகால் படி மூன்றாவது லிஸ்ட்ல இருக்காரு. குடியரசுத் தலைவர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர்னு அந்த இடத்துக்கு வந்திருப்பாரா? இப்ப இந்த இடத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியது திமுக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன குறை? கேரளாவுல காங்கிரஸ் கட்சி சொல்லத்தக்க வெற்றியை பெறல, கர்நாடகாவுல காங்கிரஸ் கட்சி சொல்லத்தக்க வெற்றியை பெறல. இன்னும் சொல்ல போனா ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருந்த பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சி சொல்லத்தக்க வெற்றியை பெறல. ஆனா இங்க தொண்ணூறு விழுக்காடு வெற்றியை பெற்றீங்களே, ஈவி கே எஸ் இளங்கோவன் மட்டும்தானே தோல்வியை தழுவினாரு. இதற்கு யார் காரணம்? இந்த வெற்றிக்கு பின்னால் உழைத்தவர்கள் யார்? ஓடி உழைத்த கால்கள் திமுகவினுடைய கால்கள் இல்லையா? உறங்காமல் விழித்திருந்த கண்கள் திமுகவினுடைய கண்கள் இல்லையா? அப்ப இதற்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்ங்கிறது தான் காங்கிரஸ் கட்சி.
ஆனா கூட்டணி கட்சிகளை கூட்டணி கட்சிகளை அடிமையாகவே தொடர்ந்து வைத்திருக்கிறது திமுக. இது வரைக்கும் குழு அமைக்கலை. காங்கிரஸ்ல எப்போ குழு அமைப்பீங்க? இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே திமுக தான் கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு. அது மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகள் இரட்டை இலக்க தொகுதிகளை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திமுக தொடர்ந்து இந்த கூட்டணி கட்சிகளை ஒரு மதிக்காத தன்மை, அடிமை நிலையிலே வைக்க விரும்புது திமுகன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை?
நேற்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாணவர் அணி கூட்டம் நடந்தது, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இன்றைக்கு காலை செய்திகள்லாம் வந்துச்சு, நான் பார்த்தேன் பல்வேறு கூட்டத்துல. யாரு சார் சீஃப் கெஸ்ட்? ஒரு ஊடகவியலாளர் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், யார் சீஃப் கெஸ்ட்?
உதயநிதி ஸ்டாலின் அவர்
அண்மையில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விழா, யார் சீஃப் கெஸ்ட்?
முதல்வர் ஸ்டாலின்
முதலமைச்சர் சீஃப். வைகோ ஒரு நடைபயணம் போனார், அந்த நடைபயணத்தை துவக்கி வைத்தது யார்? இப்ப கூட்டணி கட்சிகளை இதை விட என்ன மதிக்கணும்னு நீங்க நீங்க கேக்குறீங்க? ஒரு அரங்க கூட்டத்தில் ஐயாயிரம் பேர் திரளுகிறார்கள், அங்கே துணை முதலமைச்சர் போகிறார். அவர் நேற்றைக்கு முன்தினம் தான் இளைஞரணியினுடைய மாநாடை முடித்துக் கொண்டு வந்தார். கூட்டணி கட்சி அழைக்கிறது காரணம் இல்ல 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 நான் ஒரு நிமிஷம் நான் வந்து இல்ல இல்ல நீங்க இதுக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல, நிகழ்ச்சியில கலந்துக்கிறது எப்படி இருக்கு? பங்கு
ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு நிகழ்ச்சிக்கு தேதி கட்ட உடனே கொடுக்கிறார். முஸ்லீம் லீக்கினுடைய மாநாடு, மொஹல்லா ஜமாத் மாநாடு நடக்குது. முதலமைச்சர் சொல்றாரு, எனக்கு வரவே முடியாத சூழல், ஆனால் பேராசிரியர் காதர் மைதீன் என்னை அழைத்தார், அவர் அழைப்பை நான் மறுதளிக்க மாட்டேன் என்றல்ல என்றைக்கும் என்று சொல்றார். இப்போ இவ்வளவு பெரிய மரியாதையை ஒரு முதலமைச்சர் கூட்டணியில் இருக்கிற பெரிய கட்சிகள் இல்லை, இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். கூட்டணியில மேஜர் ரோல் பிளே பண்ற கட்சி இல்லை சார் இந்த கட்சிகள். மதிமுகக்கு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது. மாமக அதே நிலையில தான் இருக்கு. நான் குறைத்து மதிப்பிடலை யாரையும். கூட்டணியில் சின்ன பங்களிப்பு செலுத்துகிற கட்சிகளுக்கு கூட பெரிய அங்கீகாரம். இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, காங்கிரஸ் கட்சி குழு அமைச்சிருச்சு, திமுக இன்னும் குழுவே அமைக்கல. குழு அமைக்கிறது மட்டும்தான் தேர்தல் வேலையா? உங்களுக்கு சீட்டு வாங்குறது மட்டும்தான் கணக்கு, திமுகவுக்கு அது கணக்கு இல்ல சார். திமுகவுக்கு தேர்தல் வேலைகள் ஆயிரம் இருக்கு. நீங்க என்னன்னா, நான் ஏற்கனவே நேற்றைக்கு ஒரு பிரதான ஊடகத்துல பேசும்போது சொன்னேன், கட்டி இருக்கிற அபார்ட்மெண்ட்ல எந்த பிளாட்டை புக் பண்றதுன்னு பேசுற ஆட்கள் நீங்க. திமுக இடத்தை வாங்கி அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தி அதுல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி, கட்டியதற்கு பிறகு எத்தனை ஃப்ளோர்ல நாம இருக்கணும், எத்தனை ஃப்ளோர்ல கூட்டணி கட்சிகள் இருக்கணும்னு முடிவு பண்ற கட்சி. நீங்க என்ன பண்ணுவீங்க? கட்டி முடிச்சோன்னா சாவியை வாங்கி உள்ளார போய் பால் காய்ச்சிருவீங்க. அந்த வேலை உங்களுக்கு எளிது. பேச்சுவார்த்தை குழு அமைக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் பணியை துவங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எஸ்ஐஆர் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணா சார் தமிழ்நாட்டுக்குள்ள. இதே எஸ்ஐஆர் பீகார்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்ப என்ன லட்சணத்துல இருந்தது காங்கிரஸ்? நான் காங்கிரஸ் கேட்க விரும்புறேன், நீங்க என்ன பண்ணீங்க பீகார்ல? இங்க எஸ்ஐஆரினுடைய சுவடு தமிழ்நாட்டு மக்களினுடைய வாக்குரிமையை பறித்து விடாமல் தடுத்து நிறுத்திய கேடயம் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா? காங்கிரஸ்ல ஒரு வட்ட செயலாளர் வந்தாரா சார் அந்த எஸ்ஐஆருக்கு? நீங்க ஒரு வாக்காளனுடைய வாக்குகளையாவது உறுதி செய்து கொடுத்திருக்கீங்களா? என்ன வேலை செஞ்சீங்க நீங்க எஸ்ஐஆர்ல? எந்த காங்கிரஸ் கட்சிக்காரர் வீதிக்கு வந்தாரு? ஒரு குழுவை அமைத்து விட்டால் உடனே தேர்தலுக்கு நீங்கள் தயாராகி விட்டதா போல. குழு அமைப்பது என்பது பேச்சுவார்த்தை நடத்தி இடங்களை பெறுவதற்கு மட்டும்தான். இடங்கள் எத்தனை தர வேண்டும் என்பதெல்லாம் திமுகவும் காங்கிரஸ் மேலிடமும் பேசி முடிவாகிவிட்டது. இந்த குழு என்பதே ஒரு சம்பிரதாயம் தான். நீங்க முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. கிரீஷ் சோடங்கர் வர்றாருன்னா கிரீஷ் சோடங்கர் எலெக்ஷன் வேலை பார்க்க வர்றாரா, சீட்டு வாங்கி கொடுக்க வர்றாரா? நீங்க சொல்லுங்க முதல்ல. நாங்க பொறுப்பாளர்
இல்லை, காங்கிரஸ் முன்பு இருந்த காங்கிரஸ் மாதிரி இல்லை. இப்போ காங்கிரஸ்ல இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்று தவெக கூட போறதுக்கு விரும்புறாங்க அப்படின்னு வெளிப்படையாகவே பீட்டர் அல்போன்ஸ்லாம் பேசுறாருல. இரண்டு விருப்பம் இருக்கு, அந்த கட்சிக்கும் போறதுக்கு விருப்பம் இருக்குங்கிறாங்க.
சார், எல்லா கட்சிக்கும் எல்லா விருப்பமும் இருக்கு. காமராஜர் ஆட்சி அமைப்பும் நெடுங்காலமா பேசுறாங்க. காமராஜர் ஆட்சி அமைஞ்சிருச்சா? பேசிய அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் இன்றைக்கு நம்மோடு இல்லை. வருத்தத்துக்குரிய செய்தி. அவர் இல்லாமல் போனாரே தவிர அந்த கொள்கை, அவர் பேசிய தத்துவம் நிலை பெற்றுச்சா? இல்லையே. ஆயிரம் கருத்து இருக்கலாம் சார், அது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரச்சனை சார். நீங்க உங்க பிரச்சனையை கொண்டு வந்து ஏன் திமுக மேல திணிக்கிறீங்கன்னு கேட்கிறேன் நானு. திமுக அதுக்கு என்ன சார் செய்யும்? எங்க கட்சியில சலசலப்பு இருக்கு, சீக்கிரமா பேசி செட்டில் பண்ணுங்க. அது திமுக பிரச்சனையா? திமுகவுக்கு இந்த தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும் என்கிற வியூகத்தை வகுப்பது தலையாய பணி. யாருக்கு எத்தனை இடங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்கு சுமூக பேச்சுவார்த்தை நடத்துவது தலையாய பணி. காங்கிரஸ் கட்சி மட்டும் திமுகவுக்கு அலையன்ஸ் பார்ட்டி இல்ல, இன்னும் பதினெட்டு கட்சிகள் திமுகவோட அலையன்ஸ் பார்ட்டி. எல்லா கட்சிகளையும் சுமூகமாக பேசி முடிக்கணும். அதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையை வெளியிடணும் சார் அந்த கட்சி. அந்த தேர்தல் அறிக்கை தான் உங்க காங்கிரஸ்காரனையும் ஜெயிக்க வைக்கும், தெரிஞ்சுக்கங்க நீங்க. இப்ப என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது சார். அவங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார், அவங்க ஒரு கட்டமைப்பு இருக்கிற கட்சி சார். உங்களை மாதிரி கிடைக்கிற இடங்களில் போட்டியிடுகிற கட்சிகள் இல்ல. நீங்க வாங்கிக்கிட்டு எங்க வேணுமோ திமுக முதுகில் ஏறி சவாரி செஞ்சுட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு முதுகை தருகிற வலிமையை திமுக பெற்றிருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அப்போ அந்த வலிமை பெற்றிருக்கிற திமுக தேர்தல் களத்தில் எப்படி பயணிக்கணும்? நீங்க திமுகவுக்கு பாடம் எடுக்காதீங்க. அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய தேர்தலை நூக் அண்ட் கார்னர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்படி சந்தித்திருக்கிற கட்சி திமுக. நீங்க திமுகவுக்கு தேர்தலை எப்படி சந்திக்கணும் பாடம் எடுக்காதீங்க. திமுகவுக்கு நீங்க வகுப்படுத்தா திமுக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெற்றியை கொடுத்தது. திமுகவுக்கு நீங்க வகுப்படுத்தா திமுக ரெண்டாயிரத்தி நாலுல உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. திமுகவுக்கு நீங்க வகுப்படுத்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. திமுகவுக்கு நீங்க வகுப்படுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. நூறு விழுக்காடு வெற்றி எந்த மாநிலத்திலேயாவது பெற்றிருக்கீங்களா நீங்க? போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி வெற்றி எந்த மாநிலத்துல வெற்றி பெற்றீங்க? பட்டியல் எடுத்து போடுங்க. இந்த வெற்றியை யார் கொடுத்தது? திமுக தான் உங்களுக்கு கொடுத்தது. அப்ப திமுக உங்களை எந்த இடத்துல வச்சிருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா திமுகவுக்கு வகுப்பு, திமுகவுக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்காதீங்க சார். எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை உலகுக்கு உணர்த்துகிற கட்சி திமுக. அதுக்கு நீங்க பாடம் எடுக்காதீங்கன்னு சொல்றேன் நான்.
தொடர்ச்சியாக காங்கிரஸ் இது போன்ற நிலைப்பாடு எடுப்பதற்கு தவெகவும் ஒரு காரணமாக இருக்குது. தவெகவும் அடுத்தடுத்த கூட்டங்கள் போடுறாங்க. ஆனால் எல்லாம் ஒரு மாதம் இரண்டு மாதம் இடைவெளியில் தான் போடுறாங்க. இப்போ சேலத்தில் வந்து மக்கள் பரப்புரை கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுத்ததுனால இப்போ அதை நிர்வாகிகள் கூட்டமாக மாற்றிட்டாங்க. அஞ்சாயிரம் பேர் தான் கலந்துக்க முடியும், ஏன்னா பல்வேறு நிபந்தனைகள் இருக்குது. இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக நாங்கள் போடுற கூட்டத்தை பார்த்து அப்படி காப்பி அடித்து புதுசாக கூட்டம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ரேம்ப் வாக்லாம் முன்னாடிலாம் ஸ்டாலின்லாம் வரமாட்டார், இப்போ விஜயை பார்த்துட்டு அப்படி காப்பி அடித்து வராருன்னு ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. இந்த தவெகவுடைய அடுத்த கூட்டம் மக்கள் பரப்புரை கூட்டம் நிர்வாகி கூட்டமாக மாறினதையும் இந்த காப்பி அடித்தாங்க திமுக அப்படின்னு சொல்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி ஒரு ரேம்ப் அமைச்சு தேர்தல் பிரச்சாரத்துல அந்த ரேம்ப் வாக்குல நடந்து ஓட்டு கேட்டது யார் தெரியுமா? மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசன். இப்ப கமலஹாசன் செய்த நடைமுறையை நீங்க காப்பி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லலாமா? அப்படிதான் அதை எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்தை மிகப்பெரிய ஏற்பாடாக அண்ணன் கே என் நேரு செய்து துவங்கினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த பிரச்சாரத்தை இதே மாதிரி ஒரு ரேம்ப் நடத்தி இரு பக்கமும் வண்ண விளக்குகள் அலங்கரிக்க ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக நடத்தி காட்டியது திமுக. அங்கேயும் ஒரு ரேம்ப் வாக் நடத்தினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்ப நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ஏற்கனவே இதெல்லாம் நடைமுறைக்கு வந்து விட்ட ஒன்றுதான். நீங்கள் ஒன்றும் புதிதாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு அறிமுகப்படுத்தியது அல்ல. அப்புறம் செல்ஃபி எடுத்தாரு துணை முதலமைச்சர், அது எங்க தளபதியை பார்த்து தான் செல்ஃபி எடுத்தாரு என்றார். நான் நேற்றைக்கு கூட ஒரு ஊடகத்திலே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பிரபல நகைக்கடையினுடைய திறப்பு விழாவுக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். விஜய்க்கு மிக நெருக்கமாக அறியப்படுகிற நடிகைகளில் ஒருவர் அந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர். அப்போதுதான் எனக்கு தெரியும், இந்த கூட்டத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நிற்க வைத்து செல்ஃபி எடுப்பது என்பது ஒரு நடைமுறையில் இருக்கிறது என்று சொல்லி. நானும் பக்கத்தில் இருக்க, வாங்க சார் நில்லுங்கன்னு சொன்னுச்சு அந்த நடிகை. நானும் போய் பக்கத்தில் நின்றேன், சங்கூஜப்பட்டு கொண்டே நின்றேன். அப்ப அந்த செல்ஃபியை எடுத்துச்சு அந்த பொண்ணு.
ஒரு நடிகை, நான் பெயர் சொல்ல விரும்பல, அந்த நடிகையை பின்பற்றித்தான் நீங்க செல்ஃபி எடுத்தீங்கன்னு சொல்லலாமா? எனக்கு தெரியும், அவர்தான் முதல்ல அந்த மாதிரி ஒரு கூட்டத்தோடு செல்ஃபி எடுத்தார் ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுல. இப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? ரேம்ப் வாக் என்பது உங்களுக்கே மட்டும் சொந்தமானதா? இதுக்கு முன்பு யாருமே செய்தது இல்லையா? சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி வச்சிருந்தார் சார். அந்த கட்சியினுடைய பொதுக்கூட்டம் ஒன்று ஆந்திராவிலே ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடாக நடந்தது. எந்த ஊர் என்று எனக்கு சரியாக நினைவில் இல்லை. அப்போதுதான் ரேம்ப் வாக் என்று மிக பிரம்மாண்டமாக ரெண்டாயிரத்தி முன்னூறு மீட்டர் நீளத்துக்கு ரேம்ப் வாக் அமைத்து அதில் நடந்து போய் நடந்து வந்தார். இந்த துண்டை தூக்கி போடுகிறார்கள் அல்லவா, அந்த துண்டை தூக்கி விஜய் தோளிலே போட்டுக் கொள்கிறார்ல, இதை அன்றைக்கு செய்தவர் சிரஞ்சீவி. இப்ப சிரஞ்சீவியை நீங்க காப்பி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லலாம்ல? இதெல்லாம் என்ன சார் பேச்சு? நீங்கள் எந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்கிறீர்கள், அவர்கள் எதை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். காப்பி அடிக்கிற வேலையோ அல்லது இந்த கட்சியை பார்த்து காப்பி அடித்துத்தான் மக்கள் மனங்களை வென்றெடுக்க வேண்டும் என்கிற நிலையிலேயோ திமுக ஒருபோதும் இல்லை. எனவே அது குறித்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து நீங்க சொன்னீங்க அந்த கூட்டத்தை நடத்துறாங்கன்னு. நீங்க ஏன் இந்த மக்கள் கூட்டத்தை நிர்வாகிகள் கூட்டமாக மாத்துனீங்க? என்ன காரணம்?
அனுமதி கொடுக்கல, அனுமதி மறுத்துட்டாங்க, அதனால மாத்திட்டாங்க.
அனுமதி ஏன் கொடுக்கல? வெறுமனே மொட்டையாக அனுமதி கொடுக்கவில்லை என்று சொல்கிறீர்களே தவிர, அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லுது. ஏற்கனவே நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த உயிருக்கே நீங்க இன்னும் பொறுப்பேற்கல. அந்த உயிர்களை பலி கொடுத்த குடும்பத்துக்கே இன்னும் நீங்க பதில் சொல்லல. நேரா அழைச்சு கண்ணீரை துடைச்சதாக சொல்றீங்க. அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. அப்போ ஒரு வழிகாட்டு நெறிமுறையை தருகிற போது அதை நான் பின்பற்ற மாட்டேன்னு நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க. அப்புறம் ஏன் சார் திடீர்னு வந்து நிர்வாகிகள் கூட்டம்னு மாத்துறீங்க? அப்போ உங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு உறுதித்தன்மை உங்களிடத்திலேயே இல்லைங்கிறது புரியுதா இப்போ? இன்னொன்று நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, இந்த அரசை எதிர்க்க வேண்டும், இந்த அரசு கொடுக்கிற நெறிமுறைகளை பின்பற்றாமல் தவிர்க்க வேண்டும்ங்கிறது தான் உங்களுக்கு பிரதான நோக்கமாக இருக்கே தவிர, இந்த அரசு எதன் பொருட்டு சொல்கிறது என்பதை கவனத்தில் கொள்கிற எந்த விதமான பக்குவமும் உங்களிடத்துல வெளிப்படவே இல்லை. இவ்வளவுக்கு பிறகும் இதே மாதிரியான ஒரு அடங்காப்பிடாரித்தனத்தோடு நீங்கள் இயங்குகிறீர்கள் என்று சொன்னால், ஒரு கட்டுப்பாடற்ற தரிகட்டு ஓடுகிற தேரை போல ஒரு கூட்டத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு இந்த நாட்டினுடைய அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வேலையல்லவா செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஒழுங்கினமான கூட்டமாகவே வெளிப்படுது. அதுதான் இந்த காவல்துறைக்கும் அரசுக்கும் இருக்கிற அச்சம். நேற்றைக்கு பாருங்க, செங்கோட்டையன் சொல்றாரு, அமைதியா இருங்க, விசில் அடிக்காதீங்க, விசில் அடிக்காதீங்கிற விசில் சட்டத்தையே நிறுத்த முடியலையே. அந்த கட்சியினுடைய நிர்வாகி, அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, அவர் சொல்லி கூட அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கட்சியை நம்பி எப்படி இவர்கள் கேட்கிற இடத்தை இவர்கள் கேட்கிற மாதிரியான நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதியை காவல்துறை கொடுக்கும்? காவல்துறைக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்காதா? நாளைக்கு யார் சார் பதில் சொல்றது? நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க சார் ரொம்ப எளிதா. காவல்துறையிட்ட நாங்க அனுமதி கேட்டோம், காவல்துறை கொடுத்த இடத்துலதான் நாங்க நடத்தணும்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை தானே. ஏற்கனவே கரூர்ல அப்படித்தானே பண்ணீங்க நீங்க.
எனவேதான் காவல்துறை கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. இன்னொன்று ஒரு விஷயம், இன்னும் தேர்தலுக்கு தயாராகாத நிலையிலேயே தவெக நகர்கிறது. இப்பவும் இந்த கூட்டங்கள் நடத்துவதிலேயே யுத்தம் செய்வது, இந்த கூட்டங்களை வேறு மாதிரியாக நடத்த வேண்டும் என்று திட்டமிடுவது, தேர்தல் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. தேர்தலுக்கு தயாராயாச்சு, நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு இருக்கு. நான் விஜய் வாயை திறந்தாலே எல்லா கட்சிகளும் பயப்படுறாங்க. குறிப்பாக தில்லி, அதாவது டெல்லி வந்து விஜயை கண்டு பயந்து போயிருக்குன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
ரொம்ப பயத்துல இருக்கு விஜயகாந்த் டெல்லி. அதனாலதான் டெல்லிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருச்சு சிபிஐ. சிபிஐக்கு சென்னையில ஒரு அலுவலகம் இருக்குல்ல சார், அந்த அலுவலகத்துல விசாரிக்காம டெல்லிக்கு கூப்பிட்டாங்களே, ஏன் கூப்பிட்டாங்க? ஏன் சார் கூப்பிட்டாங்க? செங்கோட்டையன் அண்ணன் கிட்டயே கேளுங்க நீங்க, ஏன் கூப்பிட்டாங்கன்னு. சரி, டெல்லி பயத்துல இருக்குல்ல, அந்த டெல்லியில கோட்டைக்குள்ளேயே சென்று சிங்கத்தினுடைய பிடரியை பிடித்து உலுக்கி விட்டு வந்துட்டாரு விஜய். அப்படிதானே? டெல்லி பயத்துல இருக்கிறதா சொல்றாரு. வெளியில வந்து என்ன நடந்துச்சுன்னு பேசுனீங்களா? பத்திரிகையாளர்களை சந்திச்சீங்களா? ஒரு அறிக்கையாவது கொடுத்தீங்களா? ஜனநாயகன் ஒரு படம் கிடப்புல கிடக்கு, ஏன் கிடக்கு? ஏன் சார் கிடக்கு? அந்த சென்சார் போர்டு யாரு கையில இருக்கு? டெல்லி நடுங்குது இல்ல, ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே? அதன் பிறகு எத்தனை கூட்டங்களை நடத்துனீங்க? ஒரு வார்த்தை பேசுனீங்களா? யாராவது ஒரு குரல் கொடுத்தீங்களா? அப்ப எப்படி டெல்லி உங்களை கண்டு நடுங்குதுன்னு சொல்ல முடியும்? டெல்லிக்கு உங்களை கண்டு நடுக்கமா, இல்ல டெல்லியை கண்டு உங்களுக்கு நடுக்கமா என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்னொன்று, இந்த நாற்பத்தி இரண்டு சதவீதம் அது எப்படி சார் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு கட்சிக்குள் இருந்து கொண்டு முப்பது சதவீத வாக்குகளை வச்சிருக்கிறோம்னு அருண்ராஜ் சொல்றாரு, முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை வச்சிருக்கிறோம்னு ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு. இதே அண்ணன் செங்கோட்டையன் இருபத்தி ஒன்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்துல பேசுறாரு. இப்ப திடீர்னு நாற்பத்தி இரண்டு சதவீதம் வந்துச்சுங்கிறாரு. தமிழ்நாட்டுல போலிங் பர்சன்டேஜே எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் சார். அப்ப எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஹையஸ்ட் போலிங் வச்சுக்கோங்க. எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்ல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் நீங்க வாங்குனீங்கன்னா மீதி இருக்கிற நாற்பது பர்சன்ட் தான் திமுக, அதிமுக இன்ன பிற கட்சிகள் பிரிச்சுக்க போறாங்கன்றீங்களா? என்ன சார் இதை வேற யாராவது சொன்னா நான் இது இவ்வளவு தூரம் வருத்தப்பட போறதில்லை. பல தேர்தல்களை சந்தித்தவர், பல தேர்தல்களின் வியூகங்களை வகுத்தவர், பிரச்சார பயணத்தை ஜெயலலிதா அம்மையார் மேற்கொள்வதற்கான பாதை சமைத்தவர், அவர் சொல்றாரு சார் இத. அப்ப அந்த பசங்க விசில் அடிக்காம என்ன செய்வான் இப்படி பேசினா? அப்புறம் விசில் அடிச்சுட்டாங்கன்னு கோச்சுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பை பாதியில நிறுத்திட்டு நேத்து ஓடுறீங்க. இப்படி எல்லாம் பேசினா விசில் அடிக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா நீங்க விசில் அடிக்கிற மாதிரியே பேசுறீங்க. அண்ணன் செங்கோட்டையனுடைய இந்த நிலையை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். நாற்பத்தி இரண்டு சதவீதம் உண்மையிலேயே வாக்கு சதவீதம் இருக்கிறதா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்தும்.
நன்றி தோழர், நிறையா நல்ல பயனுள்ள தகவல்கள் நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.